அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படி உயர்வு குறித்து இன்று முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. இதை பத்தி விரிவாகத்தை நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐகான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து தமிழக அரசிடம் வேண்டுகோள் விடுத்து வருகின்றனர். குறிப்பாக பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று கேட்டு வருகிறார்கள். இப்படிப்பட்ட சூழலில் புத்தாண்டு பரிசாக அகவிலைப்படி உயர்வு குறித்த முக்கிய தகவல் வெளியாக வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. இது தமிழக அரசு ஊழியர்களிடம் மிகுந்த எதிர்பார்ப்பையும் ஏற்படுத்தி வருகிறது. பழைய ஓய்வூதிய திட்டம் வேண்டும் என்று அரசு ஊழியர்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இதற்காக பல்வேறு போராட்டங்களையும் முன்னெடுத்து வருகிறார்கள். அதேபோல் மத்திய அரசு ஊழியர்களுக்கு இருக்கும் புதிய ஓய்வூதிய திட்டத்தையும் தமிழக அரசு நடைமுறைப்படுத்தவில்லை என்ற வருத்தமும் அரசு ஊழியர்களுக்கு இருந்து வருகிறது. இப்படிப்பட்ட சூழலில் பழைய ஓய்வூதியம் கொண்டு வருவது தொடர்பாக அரசு கமிட்டி அமைத்துள்ளது. ஆனால் ராஜஸ்தான், மேற்கு வங்கம், ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர், பஞ்சாப், கர்நாடகா, இமாலய பிரதேசம் ஆகிய ஏழு மாநிலங்களில் பழைய ஓய்வூதிய திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டு வந்தாலும் அந்த மாநிலங்களில் அதிகாரிகள் குழுவை அமைத்து அதன் அறிக்கை அடிப்படையில் முடிவெடுக்கவில்லை. அப்படி இருக்கும் போது குழு நாடகங்களை நடத்துவதை தவிர்த்து அரசு ஊழியர் மற்றும் ஆசிரியர்களுக்கு பழைய ஓய்வூதியத்தை தமிழக அரசு உடனடியாக செயல்படுத்த வேண்டும் என்று ஊழியர்களுக்கு ஆதரவாக எதிர்க்கட்சிகளும் கோரிக்கைகளை விடுத்தபடி உள்ளன. கடந்த வருடம் மத்திய அரசு ஊழியர்களுக்கு அகவிலைப்படி உயர்த்தியதுமே தமிழக அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கும் அகவிலைப்படியை மூன்று சதவீதம் உயர்த்தி முதல் முதல்வர் ஸ்டாலின் உத்தரவிட்டிருந்தார். அதே போல கடந்த மார்ச் மாதம் மத்திய அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படியை மீண்டும் உயர்த்த மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்ததை அடுத்து மத்திய அரசு ஊழியர்களுக்கு ஐம்பத்தி மூன்றில் இருந்து ஐம்பத்தி ஐந்து சதவீதம் அகவிலைப்படி உயர்ந்தது. எனவே தமிழக அரசும் அகவிலைப்படியை உயர்த்தும் என்ற நம்பிக்கை அரசு ஊழியர்களிடம் ஏற்பட்டுள்ளது. ஏற்கனவே இது குறித்து அரசு ஊழியர்கள் சங்கத்தினர் தமிழக முதல்வருக்கு கடிதம் எழுதியிருந்தார். அதில் தொகுப்பூதிய மதிப்பூதியத்தில் பணிபுரியும் பணியாளர்களுக்கு ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டு சதவீதம் அகவிலைப்படி உயர்வினை, அதாவது ஐம்பத்தி மூன்று சதவீதத்தில் இருந்து ஐம்பத்தி ஐந்து சதவீதமாக உயர்த்தி வழங்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்திருந்தனர். இந்நிலையில் தமிழ் புத்தாண்டு மற்றும் சித்திரை கொண்டாட்ட பரிசாக முதல்வர் ஸ்டாலின் அகவிலைப்படி உயர்வு அறிவிப்பை வெளியிட இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. எனவே விரைவில் அகவிலைப்படி உயர்வு குறித்த அறிவிப்பு வெளியாகலாம் என்கிறார்கள். அப்படி அகவிலைப்படி உயர்த்தப்பட்டால் கிட்டத்தட்ட பதினாறு லட்சம் அரசு அலுவலர் மற்றும் ஆசிரியர்கள், ஆறு லட்சம் ஓய்வூதியதாரர்கள் பயன்பெறுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் ஏற்கனவே பழைய ஓய்வூதிய திட்ட விவகாரத்தினால் நொந்து போய் உள்ள நிலையில் அகவிலைப்படி உயர்வு குறித்த அறிவிப்பு வெளியானால் அது அரசு ஊழியர்களுக்கு ஆறுதலையும் மகிழ்ச்சியையும் தரும் என்று கூறப்படுகிறது. நன்றி, வணக்கம்.